சகோதரர்களுடைய இருநூத்தி இருபத்தி நாலாவது குருபூஜை விழா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கலந்து கொண்டு மருது சகோதரர்களுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. பின்னர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லாத ஒன்றை சொன்னதா சன் நியூஸ் வந்து ஒரு கார்டு போட்டு வெளியிட்டிருந்தாங்க. இதை தூக்கிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அணியினர் எந்த அளவுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவு வந்து விமர்சனம் பண்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பலம் எடப்பாடி பழனிசாமிக்கு பலவீனம். இதை புரியாம தான் எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து திரிச்சு பேசுறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களுடைய இருநூத்தி இருபத்தி நாலாவது குருபூஜை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் கொண்டாடினாங்க. இதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு மருது சகோதரர்களுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பின்னர் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அதில் செய்தியாளர்கள் வந்து அடுக்கடுக்கான ஒரு கேள்வியில் வந்து கேட்குறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிதானமான ஒரு பதிலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. கடைசியாக வந்து கேட்குறாங்க, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, நீங்கள் மூத்த அரசியல்வாதி, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, அதிமுக பிரிஞ்சு கிடக்குது, இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் சொல்லி பிரிஞ்சு இருக்குது, திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் பூரா பிரிந்து இருக்குது, அதனால திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க. அந்த இடத்துல இதை நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இப்படி சொன்னதை சன் நியூஸ் வந்து எப்படி கார்டா போட்டிருந்தாங்க அப்படின்னா, கண் கூட தெரியுது திமுக தான் ஆட்சிக்கு வர வாய்ப்பு அப்படின்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதா ஒரு கார்டை வந்து ரெடி பண்ணி போட்டுட்டாங்க. இதை தூக்கிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அணியினர் ஒவ்வொரு சமூக வலைதள அவங்களுடைய பக்கத்துல போட்டு புலகாங்கிதம் அடைகிறாங்க. எப்படியாவது ஓபிஎஸ் பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதா அவர்களுடைய நோக்கம். அதிமுகவை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமே வந்து கிடையாது. ஓபிஎஸ் பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போய் நலம் விசாரித்தவர் தான் இவர் வந்து இப்படி பேசியிருக்கிறாரே பாருங்க, இவரா வந்து அதிமுகவுக்கு வந்து உண்மையான தொண்டர், இவரா அதிமுகவை காப்பாற்ற போறாரு, இவர் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சமூக வலைதளங்களையும் அவங்க வந்து விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. தலைவன் எவ்வளியோ அவ்வளிதானே தொண்டர்களும். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நேர்மையான அரசியலை மேற்கொள்றாரு, அது இல்லை, முதுகுல குத்துற அரசியலை தான் அவர் வந்து பண்றாரு. அதே மாதிரி தான் இவங்களுமே வந்து ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்போதுமே திமுக செய்யக்கூடிய தவறுகளை வந்து அப்பைக்கப்ப கண்டிச்சு அறிக்கையா வெளியிட்டு இருக்காங்க. செய்தியாளர் சந்திப்புலையும் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க திமுகவோடு கூட்டணியில இருக்கிறது யாரு அப்படின்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாருமே வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா திமுகவோட உறவுல இருக்கிறதுனால தான் இந்த நாலரை ஆண்டுகளும் வந்து எடப்பாடி பழனிசாமி வெளியில நடமாடிக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு உறவை உங்கள்கிட்ட வந்து சொல்லியே ஆகணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறாரோ அது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையா இருந்தா மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது திமுக வந்து கண்மூடித்தனமா நம்புறாங்க. அது உண்மையும் கூட. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருக்கணும், அவருக்கு தேவையானதை நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது திமுக திட்டம் போட்டு வேலை செய்யறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியறதில்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு எப்படி உறவுல இருந்தாரு அப்படின்னா, இது அதிமுகவுல எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருந்தாங்க. அவரை எப்படியாவது காலி பண்ணணும், ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவிட்ட வந்து கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருந்தார். சபாநாயகர் அப்பாவு என்ன சொன்னார் தெரியுமா? அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய அறிவுரைகளும் எங்களுக்கு வந்து தேவைப்படுது, அதனால வந்து நீங்க இருக்கக்கூடிய இருக்கை வந்து அசௌகரியமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க மாத்தி தர்றோம், இன்னாரும் இந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது, இது திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி உருட்டுன சபாநாயகர் அப்பாவு கடைசியில திமுகவுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை அப்பாவிட்ட வந்து வச்ச எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை பத்தி சொல்லிட்டு இருக்காரு, அதை நீங்க பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பாவிட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்த நாளே அந்த இருக்கையில அதிமுகவின் சனியன் ஊத்தவாயன் உதயகுமார் அந்த இடத்துல வந்து உட்கார்றார், எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில வந்து உட்கார்றார். இப்ப யார் வந்து உறவோடு இருக்கிறது? திமுகவும் எடப்பாடி பழனிசாமி உறவோடு இருக்காருன்னு சொல்லிவிட்டுக்கு அது முதல் உதாரணம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்துல இந்த நாலாயிரம் கோடி ரூபா டெண்டர் முறையீடு வழக்கு இது என்ன ஆச்சுன்னே தெரியல. அவர் ஆட்சி காலத்துல நான் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒரு சாதனையா தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அந்த மருத்துவக் கல்லூரி கட்டினதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இதே திமுக அரசு வழக்கா பதிவு பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. மறைந்த முன்னாள் முதல்வர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வாழ்ந்த அந்த கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளையெல்லாம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நடந்தது. ஆனா அதை கண்டுக்கிறவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. திமுக என்ன சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, நான் வந்து கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளை பற்றி அந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிப்பாட்டி தொண்ணூறு நாட்கள் கூட நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் இதுவரையிலுமே வந்து அந்த கொடநாடு வழக்கை பற்றி திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்ல கேட்டால் நான் வந்து குரல் பதிவுங்கிறாங்க, அங்கே போயிருக்கு இங்கே போயிருக்கு, நாலரை ஆண்டுகள் வந்து கடந்துருச்சு. அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் மீது கிட்டத்தட்ட ஏழு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தினாங்க, வழக்கு பதிவு பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னு இதுவரையிலும் தெரியல. நிலக்கரியிலையும் வந்து ஊழல் நடந்ததா சொன்னாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. இது வரையிலையும் அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த இது லஞ்ச ஊழலில் ஈடுபட்டவங்க மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. வழக்கு பதிவு செஞ்சுமே நடவடிக்கை எடுக்கல. நாலரை ஆண்டு காலம் கடந்துருச்சு. திமுகவினுடைய திட்டம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையாக வந்து இருக்கணும். அப்படி இருந்தாருன்னா நம்ம வந்து மீண்டும் வந்து முதலமைச்சராக வரலாம், இரண்டாவது முறையாக நம்ம வந்து திமுக ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட எடப்பாடி பழனிசாமி என்னென்ன கேட்கிறாரோ அதை பூராமே வந்து செய்து கொடுப்பார். சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். வெளியில பார்த்தீங்கன்னா அவ்வளவு அன்போடு உறவோடு இருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் பிஜேபியோட கூட்டணி வச்சாருன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கும் காரணம் திமுக தான். திமுக என்ன சொன்னாங்க, உங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகளை நான் பார்த்துக்கிறேன், நீங்க போய் பிஜேபியோட கூட்டணி வைங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு வகையில யோசிச்சு பார்த்தாரு, நமக்கு வந்து கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய பொதுச் செயலாளர் பதவி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பிஜேபியோட போய் கூட்டணி வச்சார். ஏன்னா பிஜேபி மீது தமிழ்நாட்டு மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும். திமுக என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு முடிச்சாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சார். பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணியை மக்கள் ஏத்துக்கிறல நிராகரிச்சுட்டாங்க. இவங்க தான் வெளியில பேசும்போது நாங்கள் வந்து பெரிய கூட்டணியா இருக்கோம், நாங்கள் திமுக வீழ்த்த போறோம் அப்படின்னு வந்து பேசுவாங்களே தவிர அது கிடையாது உண்மை. திமுக சொல்லி தான் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அப்படி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கல அப்படின்னா அவர் உள்ள போக வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டுரும். உள்ள போயிட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட பல கோடி ரூபா செலவு பண்ணி பொதுச் செயலாளராக வந்திருக்கிறாரு, அதெல்லாம் வீணா போயிடும், எதுக்கு நம்ம பொதுச் செயலாளராகவே இருந்துருவோம், கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுட்டார். இப்போ முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறது, திமுகவோடு ஒரு க இது மறைமுக கூட்டணியை உருவாக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க, இதே திமுகவோடு உறவுல இருக்கிறாரு, அதனாலதான் இப்படி வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லையா? இது முழுக்க முழுக்க தவறு. அதாவது எப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர் மீது பழியை போட்டு நம்ம தப்பிச்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி அணியினர் செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி தானே தவிர இது வேற ஒண்ணுமே கிடையாது. உண்மை நிலையை அறிந்து பேச தவறியவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி அணியினர். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவை வெளியிட்டு அவங்க ஏதாவது பதிவு போடுறாங்களா? கிடையாது. சன் நியூஸ்காரவங்க போட்ட அந்த ப கார்டை தூக்கி வந்து அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல வந்து போட்டிருக்காங்க.
ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பலம் எடப்பாடி பழனிசாமிக்கு பலவீனம். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவருடைய திண்ணமான எண்ணம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டும் போதும், கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் அவர் வந்து செயல்படுறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களோட எப்படியாவது ஓரம் கட்டணும், ஒழிச்சிடணும், இந்த கட்சியிலேருந்தே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ செஞ்சு பார்த்தார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள், இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை இரண்டாவது இடம் பிடித்தது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி தான். மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் சுயேட்சையா பலாப்பழ சின்னத்திலிருந்து வாங்கினார். அன்னைக்கு இரட்டையில டெபாசிட் இழக்குது. அப்போ மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து வாக்குகளை போட்டாங்க. எவ்வளவுதான் இரட்டை இலை சின்னம் இருந்தாலுமே அந்த சின்னம் யார் கையில இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சின்னம் எடப்பாடி பழனிசாமி கையில இருந்ததுனால தான் இப்போ ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போகுது, பன்னெண்டு தொகுதிகளில் மூன்றாவது இடம் போகுது, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்பது தொகுதியுமே வந்து வாஸ் அவுட் ஆகுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு நின்றாலும் ஜெயிக்க முடியாட்டாலும் இன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்குறாங்க அப்படின்னா மக்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நம்புறாங்க. அதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து அந்த ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்து கொண்டு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி எவ்வளோதோ முயற்சி செஞ்சார் ஐயா ஓபிஎஸ் அவர்களை தோக்கடிக்கணும்னு சொல்லி அஞ்சு ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து நிப்பாட்டினார். மக்கள் தெளிவாக தானே இருக்கிறாங்க, யார் ஒரிஜினல் யார் நிழல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும். மக்கள் தெளிவாக முடிவு பண்ணி தான் வாக்களித்து இரண்டாவது இடத்துக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரத்தை இது சமூக வலைதளங்களை நம்ம வந்து கொண்டு போனோம் அப்படின்னா மக்கள் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து திரும்பி ஏமாற தயாராக இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவருடைய பலம், மீண்டும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு பலவீனம் தான். அதிமுக ஒருங்கிணைந்தா வெற்றி பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதை செய்து காட்டுவார். எடப்பாடி பழனிசாமி நினைப்பது என்ன? திமுக ஆட்சிக்கு வரணும், நம்ம வந்து வழக்குகளிலிருந்து தப்பிக்கணும், அதற்கு கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம பொதுச் செயலாளர் பதவின்னு சொல்லிவிட்டு கட்சியை ஒருங்கிணைக்காம நம்ம வாட்டில் இருந்துக்கணும், அப்பதான் நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. இப்ப கட்சியை பலவீனப்படுத்துகிற எடப்பாடி பழனிசாமியை விட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை பலப்படுத்தணும், அதிமுகவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களை இன்னைக்கு தொண்டர்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி கூட்டங்கள் கூடலாம், காசு கொடுத்து கூட்டங்கள் கூடலாம், அது ஓட்டா மாறுமா? ஓட்டா மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன செய்தியை திரிச்சு வெளியிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து சமூக வலைதளங்களை பரப்புறாங்க அப்படின்னா அவங்க நேர்மையான அரசியலை முன்னெடுக்கலைன்னு அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி எப்படி குறுக்கு வழி அரசியலில் போனாரோ, முதுகுல குத்துற அரசியலில் போனாரோ, அதே அரசியல் தலைவன் எவ்வளியோ அதே மாதிரி தான் இன்னைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.